ஹாய், இப்போ பிரண்டை துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிரண்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி பிஞ்சியாக இருக்கணும், ரொம்ப முத்தலாக இருக்கக்கூடாது. முத்தலாக இருந்தால் ரொம்ப நாராக இருக்கும். சட்னி துவையல் அரைச்சா பிறகு நாராக இருக்கும். இந்த மாதிரி பிஞ்சியாக இருக்கணும். இப்படி உடைச்சா டக்குன்னு உடையணும். இந்த சைடு நார் இதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த இலையை கூட போட்டுக்கலாம், நல்லது தான். இடுப்பு வலி, கை கால் வலி இதுக்கெலாம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், துவையல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்தது நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாய் வந்து நான் குண்டு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாலாம் சேர்க்கக்கூடாது, காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துக்கணும். கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் ஆகட்டும். அடுத்தது உளுந்து. உளுந்து வந்து நல்லா கோல்டன் கலரில் வரணும். நல்லா உளுந்து வந்து எண்ணெயிலே வறுத்துட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். சரியாக வறுப்படலைன்னா நல்லா இருக்காது. கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். நல்லா உளுந்து வறுத்தாச்சு. உளுந்து வந்து கருகிடக்கூடாது, இல்லாட்டி துவையல் கசக்கும். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். நல்லா கோல்டன் கலரில் வந்தால் போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா துவையலே வேஸ்ட் ஆகிடும், கசக்கும். அடுத்தது பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பொருளுமே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அடுத்தது நம்ம ஆட் பண்ணணும். பூண்டு வந்து அந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி பழுத்த 2 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன தக்காளி தான் இது, ரொம்ப பெருசாக போடாதீங்க. இதையும் நல்லா வதக்கிடலாம்.
அடுத்தது தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு மசிச்சு அந்த சாறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதித்து பச்சை வாசனை போகட்டும். புளி போட்டால் தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், கொஞ்ச நாள் வரும். இல்லாட்டி ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் சீக்கிரம் கெட்டு போயிடும். புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் வரும். ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில். பச்சை வாசனை போகட்டும். இப்போ புளியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ அடுத்தது உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்து சேர்த்துக்கோங்க உப்பு. அடுத்தது பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்துட்டு அடுத்தது பிரண்டையை வந்து எண்ணெயில் நம்ம வதக்கிடலாம். இப்போ அதே கடாயில் அந்த மசாலாவை மட்டும் எடுத்து ஆற வச்சுட்டேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கிடலாம் எண்ணெயிலேயே. பிரண்டை வந்து இப்போ நல்லா க்ரீன் கலரில் இருக்குல்ல, கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அந்த திட்டத்தில் தான் இருக்கணும். நல்லா வதக்கிடலாம் எண்ணெயிலேயே. ஃபஸ்ட்டு வதங்கின பிறகு காமிக்கிறேன். பிரண்டை வந்து மாதத்தில் ஒரு 2 தடவையாவது துவையல், சட்னி, இதில் சாதம் கூட செய்யலாம். இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போவே சாப்பிட்டாதான் கொஞ்சம் வயசான பிறகு கூட கால் வலி நமக்கு வராது. நான் வந்து இப்போ குஜராத்தில் இருக்கேன். இது வந்து ஈஸியாக தமிழ்நாட்டில் கிடச்சிது. அப்போ வந்து இதோடைய நம்மளுக்கு இதோட அருமை நமக்கு தெரியல, அப்போ விட்டாச்சு. இப்போ குஜராத்தில் வந்து இது கிடைக்கவே மாட்டேன்னுது. தமிழ்நாட்டில் இருந்து இப்போ கமெண்ட்டில் ஒருத்தவங்க கேட்டாங்க. அதனால் தம்பி ஊருக்கு போனப்போ இந்த பிரண்டையை வந்து வீடியோக்காகவே எடுத்துகிட்டு வர சொன்னேன். அக்கா கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதை இப்போ ரெடி பண்ணி கமெண்ட்டில் கேட்டதுக்காகவே இப்போ ரெடி பண்ணி போடுறேன். இது நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டை கொஞ்சம் ஒரு பாதி அளவு நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சு. நம்ம போடக்குள்ளே எவ்வளோ நிறைய இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அதில் ரொம்ப பாதியாக குறைஞ்சிடுச்சு. இன்னுமே நல்லா கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு, ஏன்னா இது வந்து கொஞ்சம் அரிப்புத்தன்மை, இதுக்கு இயற்கையாகவே அரிப்புத்தன்மை இருக்கிறதால நல்லா எண்ணெயில் வதக்கலைன்னா நாக்கை வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணும்போதே லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு அப்புறமே க்ளீன் பண்ணுங்கள், இல்லாட்டி அரிக்கும். இது இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுன பிறகு அரைச்சிட்டு அப்புறமா காமிக்கிறேன். வச்சு கடாய் வந்து சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவுமே இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அடுத்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச பிரண்டையை சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் துவையல் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். நம்ம ஏற்கனவே இது எண்ணெயில் நம்ம வதக்குனது தான். இப்போ நம்ம அரைச்ச பிறகு எல்லாம் நல்லா ஒன்றாகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு அப்புறமா காமிக்கிறேன். அடி பிடிச்சிருப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இதில் கொஞ்சம் காரம், புளிப்பு, உப்பு ஒரு பிஞ்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் துவையல் நல்லாயிருக்கும். துவையல் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, நல்லா சூடான சாதத்தில் வந்து பிரண்டை துவையல் போட்டு லேசாக நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா வீட்டில் வந்து பெரியவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கை கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் இருக்காது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.